sugavaazhvu குடும்பத்தில் இருக்கும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் sugavaazhvurajasekar இந்த முதலாவது வீடியோ மூலமாய் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய நண்பருக்கு தெரிந்த ஒருவர் 15 ஆண்டு காலமாக ஒற்றை தலைவலி, அதாவது வெயில் காலம் வந்துருச்சுன்னா அவருடைய தலையில் நீர் கோத்து கொண்டு தாங்க முடியாத வலி, 4 மணி நேரம் 5 மணி நேரம் அவர் அந்த வலியில் படுத்து துடிப்பார். அப்படிப்பட்ட ஒருவரை என்கிட்ட அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த நண்பர் எவ்வளவோ மருத்துவம் பார்த்தும் அந்த தலைவலியிலேருந்து அவருக்கு விடுதலை கிடைக்கல. போன வாரம் வரைக்கும் மருத்துவம் பார்த்து இதுக்கப்புறம் எனக்கு அதில் விடுதலை இல்லைன்னு சொல்லி என்னுடைய நண்பரிடத்தில் பேசி கொண்டிருக்கும்போது அவர் என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார். அவர் என்னிடத்தில் வந்தவர். அவருக்கு ஒரு எண்ணெய் தயார் செய்து நான் கொடுத்தேன். அந்த எண்ணெய் peenisathailam, அதாவது நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருந்த அந்த ஃபார்முலா படி அந்த எண்ணெயை தயார் செய்து அவருக்கு நானே பூசிவிட்டேன். முதலாவது எப்படி பூச வேண்டும் என்று அவருக்கு நான் பூசிவிட்டேன். அவருடைய தலையில் அந்த மயிர்கால்களெல்லாம் அந்த எண்ணெய் இறங்கும்படிக்கு நன்றாக அழுத்தி தேய்த்து என் வீட்டில் வைத்து நான் அவருக்கு அந்த மருத்துவத்தை செய்து விட்டேன். அவருக்கு அந்த ஒற்றை தலைவலி அந்த நாளே சரியானது. அன்றிலிருந்து அந்த தலைபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. இந்த ஒற்றை தலைவலி அவருக்கு அந்த எண்ணெய் முதல் நாள் தேய்ச்ச உடனேயே அந்த தலைவலி நின்றுச்சு. அதுக்கப்புறம் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் தேய்ச்சி குளிங்கன்னு சொல்லி அவருக்கு அந்த எண்ணெய் கொடுத்து அனுப்பிச்சேன். அவ்வளோ அற்புதமாக அந்த தலைவலியிலிருந்து அவருக்கு விடுதலை கிடைத்தது. என் நண்பர்களே, ஒருவேளை உங்கள் யாருக்காவது ஒற்றை தலைவலியினால், தலை பாரத்தினால், தலையில் நீர் கோர்த்து கொள்வதனால், பீனிசத்தினால் அவதிப்பட்டீங்கன்னா அந்த எண்ணெயை வாங்கி நீங்களும் ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் தேய்ச்சி நீங்கள் தலைமுழுகி வந்தீங்கன்னா தலையில் இருக்க பாரம், ஒற்றை தலைவலி, sinus பிரச்சனை, பீனிசம், இப்படிப்பட்ட பல வியாதிகள், தலையில் இருக்கிற மூளை சூடு, இந்த வெப்பத்தினால் வருகிற நீர்க்கோத்தல், கண்ணுக்கு கீழே நீர் கோத்துக்கிறது, எல்லா பிரச்சனையிலிருந்தும் அந்த எண்ணெய் உங்களுக்கு முழு விடுதலை கொடுக்குது. பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சி முழுகி வந்தீங்கன்னா ஒற்றை தலைவலி, sinus ப்ராப்ளம், தலையில் இருக்க நீர் கோத்தல், தலையில் குத்தல், எல்லா வலியிலிருந்தும் நீங்கள் முற்றும் விடுதலை அடையலாம். அற்புதமான oil வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அந்த ஆயிலை பூசுனதுலேருந்து, அந்த தடவுனதுலேருந்து அவர் இப்போ ஒரு நிம்மதியான தூக்கம் நைட்டு தூங்கி நான் எந்திரிக்கிறேன்றாரு.
அவ்வளோ அற்புதமாக அந்த oil வேலை செய்யுது. இது நான் பல பேருக்கு கொடுத்தது. ஆனால் இந்த வீடியோவில் அவருக்கு oil பூசி இருக்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த oil உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இது இன்றைக்கு நேற்று செய்கிற oil அல்ல, பல ஆண்டுகளாக நம்முடைய சித்தர்கள் வழி வழியாக செஞ்சுட்டு வர oil. என்னுடைய முன்னோர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தது. sugavaazhvu trust மூலியமாக அநேகருக்கு நாங்கள் இந்த ஆயிலை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் தலை வலியிலிருந்து, தலையில் இருக்கிற பாரம், அந்த நீர் கோத்து கொள்ளுதல், பீனிசம், இப்படிப்பட்ட வியாதியிலிருந்து முற்றும் விடுதலை. மூக்கு அடைக்கிறது, மூக்கிலிருந்து சளி ஒழுகிறது, இப்படி sinus பிரச்சனை, இது எல்லாத்திலிருந்தும் உங்களுக்கு முழு விடுதலை கிடைக்கும். நன்றி. sugavaazhvurajasekar.